அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவையான சிக்கன் பிரியாணி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ சிக்கன் வாங்கி நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இதில் புளிப்பில்லாத தயிர் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த தயிரோட இந்த சிக்கனை ஊற வைக்கும்போது நம்ம பிரியாணியில் சாஃப்டாக இருக்கும். சில நேரங்களில் சிக்கன் வந்து நார் நாராக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே அப்படி பஞ்சு மாதிரி அந்த ரைஸ் வேகிறப்பவே இந்த சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா ஒரு பரட்டல் கொடுத்து பரட்டி நல்லா சூப்பராக ஓரமாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ஃப்ரெஷ் மசாலா அரைச்சிடலாம். மிக்சி ஜாரை ட்ரையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கூடவே 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம எதுவுமே வறுக்க போகிறதில்ல. அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். வறுக்காமல் நம்ம எல்லாமே இதை அப்படியே நைஸாக பொடி பண்ண போகிறோம். இதோட பிரிஞ்சி இலை, சின்ன ஒரு பிரிஞ்சி இலை எடுத்துருக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா எடுத்துக்கலாம். இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு கல்பாசி, அரை ஸ்பூன் காஞ்ச ரோஜா இதழ்கள், 4 ஏலக்காய், ஒரு சின்ன நட்சத்திர சோம்பு, 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. நம்ம அரை கிலோ தான் சிக்கன் எடுத்துருக்குறோம். 400 கிராம் ரைஸ் எடுத்துருக்கோம். கலருக்காக காஷ்மீர் சில்லி 3 எடுத்துருக்குறேங்க. இதில் முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்கும்போது தான் அதோட மணமும் சுவையும் கூடுதலாக வருங்க. இது பாய் வீடுகளில் கட்டாயம் இந்த பொருளை சேர்த்து தான் இந்த பிரியாணியே பண்ணுவாங்க. இதுக்கு பேர் சாய் ஜீரா. பார்க்க சீரகம் மாதிரியே இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் அதிகமாகி ஒரு மாதிரி காரல் அடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம அவ்வளவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. நம்ம தேவைக்கேற்ப தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசியை ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். நான் எடுத்துருக்கிற டம்ளரோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவு, 400 கிராம் அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ சிக்கனுக்கு 400 கிராம் அரிசிங்கிறது கரெக்டாக இருக்குங்க. சில பேர் வந்து அரை கிலோ அரிசினா அரை கிலோ சிக்கன் போடுவாங்க. சில பேர் அரை கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ சிக்கன் போடுவாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பம்தாங்க. அரிசியை ஒரு தடவை நல்லா இப்படி கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். அரிசியை தண்ணி விட்டு ஊற வச்சிடுங்க. இப்போ இதுவும் நல்லா ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த 2 தக்காளியும் 4 பெரிய வெங்காயத்தை நறுக்கி எடுத்துக்கலாங்க.
நீள நீளமாக பெரிய வெங்காயத்தை நறுக்கியாச்சு, தக்காளி நறுக்கியாச்சு, மல்லி புதினாவும் பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்படி எல்லாமே நம்ம ரெடி பண்ணிவிட்டு பிரியாணி செய்ய ஆரம்பித்தோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடுங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. நல்லா ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானது ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கிறேன். நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்து பெரிய வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கி வர்றதுக்காக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததும் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கும்போது நல்லா ஸ்பீடாக அந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கி வந்துடும். இந்த மாதிரி தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் எப்போவும் சொல்கிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்குவேங்க. 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் பூண்டு சேர்த்துப்பேன். ரெண்டையுமே ஒன்றா கலந்து நல்லா எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்ற மாட்டேன். தனியாகவே அரைச்சி டப்பாவில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேங்க, கெட்டு போகாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். அந்த ஊற வச்ச தயிரோடையே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அந்த தயிர்லேருந்து அந்த எண்ணெய் தனியாக, அந்த தயிர் தனியாக நல்லா பிரிஞ்சு நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுட்டிங்கன்னா இப்படி வதங்கும் போதே நல்லா வெந்து வந்துடும். பாதி அளவுக்கு வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்ச பொடியை சேர்த்துடலாம். நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்டு சிக்கனை நல்லா பரட்டி விட்டுக்கிறேன். எடுத்து வச்ச மல்லி புதினாவும் சேர்த்துட்டு பரட்டிக்கலாம். இந்த மாதிரி மசாலா பொடியை சேர்க்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா ஒரு இந்த மாதிரி பரட்டி கொடுத்துட்டு லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டைமில் லைட்டாக உப்பு காரமெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். காரம் பத்தலை அப்படின்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அந்த பொடி பண்ணின மசாலா தூள்லேருந்து இன்னுமே ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். காரத்துக்காக நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு காரம் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்ப்பீங்களோ கவனிச்சுட்டு நீங்கள் காரம் மட்டும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ சூப்பராக அந்த மசாலா பொடி சேர்த்தோடனே நல்ல ஒரு ஃப்ளேவர் வருதுங்க. கம கமன் வாசம் வருது. எந்த டம்ளரில் அரிசி அளந்தோமோ அதே டம்ளரை 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். அதாவது இப்போ 1/2 கிலோ அரிசி அப்படின்னு சொன்னால் 3/4 கிலோ தண்ணி சேர்க்கணுங்க. அதுதான் நம்ம ஏற்கனவே அந்த எண்ணெயிலேயே வந்து சிக்கன் நல்லா வெந்துடும். சிக்கனுக்குன்னு சொல்லி தனியாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம பெரட்டி அந்த எண்ணெயிலே அந்த சிக்கன் நல்லா வெந்து இந்த தண்ணியிலையும் உங்களுக்கு அரிசி வேகும்போது மீதி நல்லா பக்குவமாக வெந்து வந்துடுங்க. அரை எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி தள தளன்னு கொதித்தோடனே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரிசியை சேர்த்துட்டு லாஸ்ட்டில் தண்ணி இருந்துச்சுன்னு சொன்னால் அதையும் வடிச்சிட்டு அரிசியை சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் தண்ணி அளவு கூடிருச்சுன்னா உங்களுக்கு அந்த பிரியாணி வந்து குழஞ்சி போயிடும். தண்ணி கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அங்கங்கே வேகாமல் பருக்க பருக்கே ஆகிடும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் தம்மில் போட்டுட்டு பிரியாணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து குக்கரை விட டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு குவான்டிட்டியும் ஜாஸ்தியாக கிடைக்குங்க. குக்கரில் நீங்கள் போட்டு ஒரு தடவை நீங்கள் செய்கிற அளவை விட நீங்கள் தம்மில் போட்டு செய்யும்போது அந்த அரிசியோட தன்மை வந்து அந்த சாப்பாட்டோட தன்மை வந்து கூடுதலாக தான் இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து நம்ம தம் போடும்போது அந்த மசாலா தண்ணியில் நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும். 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பழைய தோசைக்கல் அடுப்பில் எடுத்து வச்சு பிரியாணி அண்டாவை தூக்கி வச்சுடுங்க. பிரியாணி அண்டாவை தூக்கி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு திருப்பி நம்ம ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். நம்ம இதுக்கு மேலே வெயிட் கொடுக்கணும் அப்படின்னு எதுவுமே அவசியம் இல்லைங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வச்சுருக்கிறேன். சாதம் பாருங்கள் எப்படி ஒன்று போல் வெந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம இன்னுமே ஒரு 5 நிமிஷம் தம் போட்டுடலாம். பிரியாணி சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உதிரி உதிரியாக நல்லா சிக்கனும் சாஃப்டாக வெந்து சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி நடுவிலலாம் எடுத்து காமிக்கிற பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. நல்லா இப்போ கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான சூடாக சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.